இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்றேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு. மகர ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிரகத்தால் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவில் இருந்து உங்களுக்கு வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதாவது சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. மன அழுத்தம்லாம் இப்போ வந்து கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மகர ராசிக்கு மன அழுத்தத்தாலேயே பல இடங்களில் உங்களுக்கு கஷ்டங்களை நீங்க சுமந்துக்கிட்டே இருப்பீங்க. ஒண்ணு போனா ஒண்ணு வந்துகிட்டே இருக்குங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு பாக்குறதுங்காட்டி ரெண்டு பிரச்சனை பின்னாடி நிக்குதுங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படிங்க சிரிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய மகரத்திற்கு இப்ப நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுதுங்க. மன அமைதி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், மனதில் இருந்து வந்த சோகங்கள் தீரக்கூடியதாக இருக்குது. அதே போல ஆன்மீக வழிபாடுகளில் அதிக ஈடுபாடு ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. ஆன்மீகத்தில் சிந்தனை அதிகமா போக போக அப்ப வந்து உங்களுக்கு மன அழுத்தம் தன்னால குறையும், இயல்பு நிலைக்கு வந்துருவீங்க. நிறைய கோவில்களுக்கு செல்லும் பொழுது இல்ல அந்த தெய்வங்களை பத்தி பேசும் பொழுதே உங்களுக்குள் ஒரு மாற்றம் ஏற்படும். அதே போல தொழிலில் உங்களுக்கு திடீர் மாற்றங்கள், திடீர் பணவரவு, யோகங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. அது எந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் மகர ராசிக்கு இப்போ ஒரு நல்ல பலன்களை சூரிய பகவான் கொடுக்கிறார். சிறப்பான ஒரு இடம் தாங்க. ஏன்னா சில பேர் வந்து யோசிப்பீங்க, நான் இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டேங்க, இப்ப மட்டும் மாறவா போகுது, என்னதாங்க பண்றது, ஏழரை சனியில படாத பாடுபட்டேன், அப்பையும் எனக்கு ஒரு மாற்றம் ஏற்படலை, சரி அதுதான் முடிஞ்சிருச்சு, எனக்கு ஒரு மாற்றம் வரும்னு பார்த்தேன், அப்பையும் ஒரு மாறுதல் இல்லாமல் இன்று வரைக்கும் அதே மாதிரியே இருக்க மாதிரியே தாங்க இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். கண்டிப்பா கிடையாதுங்க. இப்போ ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்ப இருக்கீங்களான்னு பாருங்க, இல்ல. ஏன்னா பிரச்சனை இருக்கு, இல்லைன்னு, ஆனா அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்ல. அதுல இருந்து நீங்க கடந்து வர முடியாத அளவிற்கு ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இப்ப கொஞ்சம் ஃப்ரீயா தான் இருக்கீங்க. ஆனா அது எப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதுல வந்து உங்களுக்கு முழுசா தெரியாததுக்கு காரணம் அந்த பிரச்சனை திருப்பி திருப்பி எதையோ ஒண்ணு சந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா அதெல்லாம் மாறும். பொருளாதார மாற்றம் இருந்தாலே உங்களுக்கு பெரிய அளவுல பெரிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்ப பொருளாதாரமே சிறப்பா தாங்க இருக்கும். பணவரவு இருக்கும். தொழில் வந்து எனக்கு வேலையே இல்லைன்னவங்களுக்கு கூட இப்ப சரியான வேலை அமையும். சொந்த தொழில் செய்யக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மாற்றத்தை சூரிய பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பு மிக்கதா தாங்க இருக்குது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ஆதாயம் தரக்கூடிய காலமாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் ஆதாயம் பெறறதுக்கான அத்தனை அம்சங்களையும் சந்திரன் கொடுக்கிறார். மனசை வந்து இப்ப தெளிவா நீங்க வச்சுக்கிட்டாலே போதும், மன தெளிவையும் கொடுத்துடுறாரு அவரே. ஏன்னா சந்திரன் சரியா இருந்தா நம்ம மனசு மகிழ்ச்சியா இருக்குங்க. மனசு மகிழ்ச்சியா இருந்தா நம்ம அடுத்த என்ன வேலை செய்யலாங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தையும் நிறைவையும் கொடுக்கும். குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு நிறைய வந்து மாறுதல்கள் கிடைக்கும். உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. குடும்பத்துல இருக்கவங்களே நீ அதை செய் இதை செய் பார்க்கலாம் வா, ஏன் இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மனதில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த கஷ்டம் எல்லாம் நீங்கி மனசுக்குள்ள ஒரு புத்துணர்வு கிடைக்குதுங்க. இந்த புத்துணர்வு கிடைச்சாலே போதும், உங்களுக்கு எதை செய்தால் நல்லா இருக்குன்ற எண்ணம் தெளிவாக ஏற்படும். எனக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற விரக்தியில இருக்கும் பொழுது எது நடந்தாலும் அது உங்களுக்கு பெரிய நன்மையாக தெரியாது. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் அந்த நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கிறாரு. பணவரவு ஏற்படுது, உறவுகள் உங்களுடன் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவி இடையேவும் ஒரு ஒற்றுமையும் அந்யோன்யம் ஏற்படும். ரெண்டு பேரும் சேர்ந்து சில வேலைகளை செய்வதனால் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் கூட பக்கத்துல நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குன்ற ஒரு சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்குங்க. புதன் பகவானும் அதே போல உங்களுக்கு பாக்கியத்தில் இருப்பதனால் எல்லாமே சரியான அமைப்பு தாங்க. தொட்டது துலங்கும். திடீர் வேலை மாற்றம்லாம் ஏற்படும். வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் வரக்கூடிய அம்சம் இருக்கு. புதிய பொறுப்புகள் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய பொறுப்புகள்லாம் உங்களை தேடி வரும். அதுல இருந்து தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த முடிவுகளால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. பலன் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாம் நடைபெறக்கூடியதா தான் இருக்கும். நீங்க எதிர்பாராத சில விஷயங்கள் கூட நன்மையாக உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பை புதன் பகவான் உங்களுக்கு கொடுக்கிறாரு. முக்கிய முடிவுகள் எல்லாம் சிந்தித்து ஆலோசனை பண்ணி எடுப்பீங்க. இதனால கம்பெனிக்கா இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒரு மாற்றம் ஏற்படும். முக்கிய முடிவுகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல முடிவுகளாக எடுக்கும் பொழுது பொழுது தீர்க்க தரிசிகளாக தெரிவிங்க. சரியா எடுக்கிறீங்கப்பா, எல்லா முடிவும் கரெக்டா இருக்கு, இவங்க கையில கொடுத்தா எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும் இல்லையா? அது எப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலும் இதனால் வரைக்கும் அனுபவிச்சு வந்தீங்க இல்லையா, கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும், அதையெல்லாம் எப்படி எல்லாம் அனுபவித்து எதனால வந்துச்சு, எப்படி சரி பண்ணணும்னு எண்ணங்கள்லாம் வந்துச்சு பாருங்க. அந்த எண்ணங்கள் தான் இப்பொழுது உங்களுக்கு மேலோங்கி நின்று எல்லா விதத்திலும் மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்குது.
இப்ப சிந்தித்து செயல்படுவீங்க. தெரியாம விட்டுட்டேங்க, இனிமே நான் விட மாட்டேன், எப்படி செஞ்சா எது கிடைக்கும்ன்ற எண்ணம் எனக்கு இருக்குதுங்க அப்படிங்கிற தெளிவோடு இனி நடக்கக்கூடிய காலங்களை சரியாக அமைச்சுக்குவீங்க. வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்த பலருக்கு இப்பொழுது உங்களுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. முயற்சி பண்ணுங்க. இல்லைங்க வெளியா வெளிநாடெல்லாம் வேணாங்க, வெளியூர் போனா போதுங்க அப்படின்னா அதே மாதிரி தேடுங்க. உங்களுக்கு உரியது எந்த இடத்துல சரியாக அமையும்னு பாத்தீங்கன்னா அது நல்ல ஒரு மாற்றம் தருங்க. ஏன்னா வீட்டுல இருக்கிறத விட உறவுகளுடன் இருப்பதை விட நீங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குங்க. கவலை இல்லாம இருக்கலாம். முதல்ல கவலையில இருந்து வெளியே வரணும்னாலே சில விஷயங்களுக்கு புதிதாக நீங்க போகணும். புதிய முயற்சி, புதிய அனுபவம், புதிய ஆட்கள், புதிய வேலை, புதிய ஊருன்னு மாறும் பொழுது அந்த அட்மாஸ்பியர் உங்களுக்கு மாறுதல்களை மன சந்தோஷத்தையும் கொடுக்கும். மனசுக்குள்ள இது நாள் வரையும் இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் போயிடும். ஒரு சிலதெல்லாம் விட்டு விலகுனா ரொம்ப நல்லா இருப்பீங்க. அது போலதான் இந்த சூழ்நிலை உங்களுக்கு அமைப்பா இருக்குதுங்க. குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. திருமண யோகத்தை கொடுக்குறாரு. திருமணம் பாத்தீங்கன்னா இப்ப பேச்சுவார்த்தை நடத்தலாம், இல்லைன்னா வந்து முடிவு கொடுக்கக்கூடிய இடமா இருக்கும், இல்ல டைம் பிக்ஸ் பண்ணி அந்த நேரத்துக்குள்ள திருமணமே செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. குரு உங்களுக்கு அந்த இடத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். திருமணத்தால் உங்களுக்கு புதிய உறவுகள், புதிய அமைப்புகள் ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். ஆன்மீக வளர்ச்சி அதிகமா இருக்கும். நிறைய ஊர் பயணங்கள் செல்லக்கூடிய பாக்கியங்கள் இருக்கு. எல்லா விதத்திலும் மாறுதல் தாங்க. ஏன்னா குரு உங்களுக்கு நல்ல அமைப்பே இருக்கார். அதே போல பாத்தீங்கன்னா தொழில்ல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நிறைய சிந்தித்து செயல்படுத்தினால் அந்த தொழில் எல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமா இருக்கும். ஒரே மாதிரி இல்லாம ஒரு புது முயற்சி, ஒரு மாற்றம் அப்படின்னு நீங்க யோசிச்சாலே உங்களுக்கு பல வகையில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடியதா தாங்க இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு காலத்தில் இந்த காலத்துல இது கிடைக்கும்னு இருக்கும் பாத்தீங்களா, அதை போல இந்த காலத்திற்கு குரு பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு பொருளாதார மாற்றம் கொடுத்தாலும் சில உறவுகளால் சில சிக்கல்கள் வரக்கூடியதாக இருக்குதுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வருதோ அதே அளவுக்கு பொருளாதார சிக்கலையும் ஏற்படுத்தக்கூடிய காலமாக சுக்கிரன் இருக்கார். அது உறவுகள் மூலமாக நடக்கும். ஒண்ணு திருமணமா இருக்கலாம். திருமணம்னா நீங்க வந்து பார்த்து நிச்சயம் பண்றது ஒரு பிரச்சனை கிடையாது. காதலித்து திருமணம் பண்ணக்கூடியவர்கள் வாழ்க்கையில் சின்ன சில பிரச்சனைகள் இருக்கிறதா தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லாத பண விரயம் ஏற்படும், மன கஷ்டம் ஏற்படும், உறவுகளிடையே வந்து கசப்பு ஏற்படும். அந்த மாதிரியான அமைப்பு. ஒரு சிலருக்கு வந்து திருமணம் ஆனவர்களுக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உறவுகளால் சில சிக்கல்கள் ஏற்படும். இதை செய்யுங்க எனக்கு, அதை செய்யுங்க, இதை ஏன் எனக்கு செய்ய மாட்டேங்கிறீங்கிற மாதிரி உங்ககிட்ட கேள்வி கேட்டு உங்களிடம் இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. இதுவும் ஒரு பொருளாதாரம் உங்களுக்கு வந்து சில நேரங்களில் அது வந்து வீண் விரயமாக போகக்கூடிய சூழ்நிலையா இருக்கு, விரயமா மாறுது. அதனால சுக்கிரன் எந்த அளவிற்கு உங்களுக்கு பொருளாதாரம் ஒரு ரூபாய் கொடுக்குறாருன்னா மூன்று ரூபாய் அளவுக்கு செலவு கொடுக்குறாரு. ஒரு பங்கு கிடைச்சா ரெண்டு பங்கு செலவு. அப்ப நீங்க ரொம்ப கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் சில இடங்களில் சில விஷயங்களை தவிர்ப்பதே நல்லது.
எல்லாத்தையும் தலையில இழுத்து போட்டுக்காதீங்க. சில இடங்களில் ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த மாதிரி இருந்துட்டீங்கன்னா எல்லா விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனை பெருசா இருக்காது. உறவுகள்கிட்டயா இருந்தாலும் சரி, பண விஷயமா இருந்தாலும் சரி, நிதானம் ரொம்ப முக்கியங்க. இந்த இடத்துல நீங்க நிதானத்தோடு பொறுமையோடு இருந்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையை நல்ல ஒரு தெளிவான அமைப்பு கொண்டு போகலாம். அதனால புத்திசாலித்தனமா யோசிங்க. ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை நம்ம எப்படி அணுகணுன்ற அணுகுமுறை இருந்தாலே உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம். அதே போல பாத்தீங்கன்னா செவ்வாய் செவ்வாய் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் எந்த தொழில் முயற்சி பண்ணாலும் அது ஊக்க ஊக்கமா இருக்கும் உங்களுக்கு. அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, அதை அதுல இருந்து இதை போடுவோமா, தொழிலின் மீது அதீத ஈடுபாடு வரக்கூடிய சூழ்நிலையை செவ்வாய் கொடுக்குறாருங்க. இது ஒரு நல்ல ஒரு மாற்றம் தாங்க. ஆனா உடம்ப மட்டும் பாத்துக்கணும். உடம்புக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், ஜுரம் வர மாதிரி, ஏதோ ஹீட்டா இருக்க மாதிரியானது, கண் எரிச்சல் அத மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கு. கண்ணுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அதெல்லாம் வரக்கூடிய இருந்தாலும் பாத்தீங்கன்னா தொழில்ல உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும் பொழுது இத மாதிரியான சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் உங்களுக்கு பெருசா தெரியாது. அதுக்கெல்லாம் ஒழுங்கா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவீங்க, சரியாயிடும் அப்படின்ற எண்ணத்தோடு எல்லா விதத்தையும் நீங்கள் ஆரோக்கியமான சூழ்நிலை ஏற்படுத்திக்குவீங்க. தொழிலும் நல்ல ஒரு மாற்றத்துக்கும் முன்னேற்றத்துக்கும் இருக்கும். அதே போல தந்தை வழி உறவுகள் உங்களுடன் வந்து இணைந்து செயல்படக்கூடிய விதமாக இருக்குங்க. மகர ராசி பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரிவெல்லாம் இருந்திருக்கும், பேசாம கூட இருந்திருப்பாங்க. இல்ல போட்டி பொறாமை ஏதோ ஒண்ணு உங்களிடம் அவங்க காட்டினவங்க கூட இப்ப சாதாரணமா கனிவா வந்து பேசி எல்லா இடத்துலயும் ஒரு மாறுதல்களை தேடிக்குவாங்க. செவ்வாய் அப்படிதாங்க. ஒரு நேரம் சரியில்லைன்னா அது கொஞ்சம் பாடாப்படுத்தும். ஒரு நேரம் சரியா இருந்தா அதை மாதிரி தூக்கி கொடுக்கறதுக்கு ஆளே இல்லை. அத மாதிரிதான் செவ்வாய் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யறார். வண்டி வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, அதெல்லாம் இப்போ உங்களுக்கு அனைத்து விதத்திலும் கை கூடக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. சனி பகவானை பொறுத்தவரையில இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தை ஒன்றாக இணைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பழைய மாதிரி மாறும் ஓரளவுக்கு. கொஞ்சம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு ஒற்றுமை இருந்தது, ஒரு நம்பிக்கை இருந்ததோ அந்த மாதிரியான நம்பிக்கையெல்லாம் கொடுக்குறாரு. இருந்தாலும் பாத்துக்கோங்க, உறவுகள் ஒரே மாதிரி இருக்காது. ஏற்கனவே நிறைய அனுபவம் இருக்குது. அப்ப நம்ம வந்து பழகும் விதத்தை கரெக்டா பாத்துக்கணும். சனி பகவான் ஒரு அளவுக்கு உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களிடையே ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தினாலும் அது நிலையா இருக்குமானா தெரியல. ஏன்னா மற்ற கிரகங்கள் மாறும் பொழுது அப்படியே டக்குன்னு எல்லா பிரச்சனையும் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஏற்படலாம். அதுக்கு நாம என்ன பண்ணணும்? எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கறத விட்டுட்டு எதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், எதை நம்ம அணுகணும், எதை எதை நம்ம சேர்த்துக்கணும், எது வேணாங்கிற முடிவெல்லாம் தெளிவாயிடுங்க. அப்பதான் உங்களுக்கு நிதானமாக செயல்படும் பொழுது எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கும். உறவுகளிடையே அடிக்கடிக்கு தொல்லை வராது. நிறைய உறவுகள் பிறர் பிரச்சனை கொடுக்கறது, பிறர் மேல போட்டி போடுறது, அது மாதிரிதான் இன்ன வரைக்கும் இருக்கு. ஒருத்தவங்க வாழ்ந்தா தாங்கி கொள்ளக்கூடிய தன்மை இல்லை.
அது மனதை வந்து அவங்களுக்கு உறுத்த ஆரம்பிச்சிருது. அதனால இருக்க நமக்கு அந்த வைப்பு வரும் பொழுது நமக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் சிக்கல்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதனால யார் எப்படின்னு பாருங்க. சில ரகசியங்களை கடைபிடிப்பது ரொம்ப விசேஷங்க, ரொம்ப விசேஷம். வீட்டுல நடக்கிற விஷயம் எல்லாம் சொல்லக்கூடாது. எந்த இடத்துல இருந்து பொருளாதாரம் இருக்குன்னு சொல்லக்கூடாது. எந்த இடத்துக்கு வேலையில எந்த மாதிரியான அமைப்பு இருக்கு எதுவும் சொல்லக்கூடாது. நீங்க முடிஞ்சா சொல்லுங்க, நான் கஷ்டத்துலதான் இருக்கேன்னு கூட சொல்லி பாருங்க. அது வேணா கொஞ்சம் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணும். ஆனா அவங்களுக்கு கஷ்டமா இருக்குது, நீங்க நல்லா இருக்கிறீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலே பொறாம வந்துரும். அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய சூழ்நிலை அது. ரொம்ப எப்படிப்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, அவங்க கண்ணியமா இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட பேசுறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. இப்ப நம்ம அதை தேட முடியலங்க. இப்பெல்லாம் முத மாதிரி கிடையாது. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசும்பொழுது நமக்கு வந்து யார் எப்படின்னு தெரியாது. அதனால நாம உஷாரா இருந்துக்கிறது நல்லது. எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்லாதீங்க. அதே போல குடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. கொடுத்துட்டீங்கன்னா திருப்பி கேட்கும் பொழுது அது வரக்கூடிய வார்த்தைகள்லாம் வேற விதமா இருக்கும். வாங்கிட்டீங்கனாலும் திருப்பி உங்களை வந்து வேற விதமா பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த இடத்துலயும் மிக கவனமா இருக்கணும். எல்லாம் வந்து ஒரு சுத்தி வட்டமா தான் இருக்குது. அதுல நாம சரியா எந்த இடத்துல நிக்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால பார்த்து நிதானமாக இருந்தால் இந்த காலகட்டம் சனி பகவான் உங்களுக்கு பெரிய பிரச்சனை எல்லாம் இல்லைங்க, நல்ல அமைப்புலதான் இருக்காரு. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பழைய கடன் எல்லாம் குறையக்கூடிய பாய் பாக்கியத்தை ராகு கொடுக்கிறாரு. ஏற்கனவே கடன் எக்கச்சக்கமா இருக்குங்க, எப்படி அதை சரி பண்ண போறேனே தெரியலன்றவங்களுக்கு இப்போ அதை வந்து எளிமையாக அது படிப்படியாக குறையக்கூடிய அமைப்பை வந்து உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்கிறார். அதே போல உடல் சிக்கல்கள் அதிகமா இருந்திருக்கும். ஏதாவது உடம்புக்கு பிரச்சனை இருக்குதுங்க அப்படின்றவங்களுக்கு இப்போ ஒரு மாறுதல் இருக்கு. இருந்தாலும் சரியாக முறையாக மருத்துவரை அணுகுவது ரொம்ப நல்லதுங்க. எல்லாம் சரியாயிடும் சரியாயிடும்னு அலட்சியப்படுத்தாதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். மன அழுத்தத்தை யார் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா கேது பகவான். ஏதாவது பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்கும். அதே போல உறவுகள் உங்களுக்கிட்ட வந்து வீண் விவாதங்களை ஏற்படுத்துவாங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெருக்கடியை கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது குடும்பத்துக்குள்ளேயும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளியே இருந்தா வரணும்னு கிடையாது. உள்ள இருக்கக்கூடிய குடும்பத்து உறவினர்களாலேயே உறுப்பினர்களாலேயே நமக்கு வந்து அழுத்தம் அதிகமா இருக்கும். இதை செய்யணும் அதை செய்யணும் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது மன உளைச்சல் ஏற்படும். இதுல இருந்து வெளியே வரணும்னா விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியங்க. நீங்க வந்து கேது சரியில்லைன்னா உடனடியாக விநாயகர் வழிபாடை பண்ணுங்க. ஓரளவுக்கு நிதானமா வந்து பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பு வந்துடும். இல்லைன்னா மன உளைச்சலோடயே நீங்க காலத்தை கடத்தக்கூடியதா இருக்கும். அதே போல எந்த வேலை செய்தாலும் விநாயகர் வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தை மனதார நினைச்சுக்கோங்க.
உங்க இஷ்ட தெய்வத்தை மனதார நினைச்சுக்கிட்டு எந்த வேலையா இருந்தாலும் ஆரம்பிங்க. அன்றைய பொழுது உங்களுக்கு நல்ல பொழுதாக இறைவன் கொடுப்பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா உறவுகள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். திருமணம் பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தீங்கன்னா அந்த இடத்துல சரியான அமைப்பு இருக்கா, நம்மளுக்கு உரியவங்களான்னு பாத்துக்கோங்க. இதையெல்லாம் கடைபிடிச்சீங்கன்னா எந்த விதத்திலும் உங்களுக்கு பாதகம் ஏற்படாது. சில நேரங்களில் கோபப்படுவதை தவிர்த்தாலே உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் தீந்துருங்க. உடல் அமைப்பெல்லாம் பாத்துக்கணும். டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி பார்த்துட்டு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா அது உடல் உபாதையை ஏற்படுத்தும். அதனால டென்ஷனை குறைங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. எல்லாம் இறைவன் செயல் நினைங்க. எல்லாத்துக்கும் உங்களுக்கு இறைவனோட துணை இருக்குதுங்க.